ஈரோடு வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் Makkal Needhi Maiam கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளருமான ஏ சரவணகுமார் அவரை நான் தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற பெரும் படிப்பு அவர் மனதிற்குள் இருக்கிறது. மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற என்னுடைய ஆசைக்கு எவ்வளவு பட்டம் கொடுத்தாலும் அதெல்லாம் பறக்க விட்டுட்டு உங்க பணிக்கு வந்துடுவேன் நான். அதுதான் நான் படித்த படிப்பு. இந்த ஊர்ல இருந்த பெரியவர் கொடுத்த தைரியத்தில் தான் நான் இவ்வளவு தைரியமா பேசுறேன் நான். இது ஆரம்பம் தான். இது பிரதமர் யாருன்னு முடிவு பண்ற எலெக்ஷன்ல நம்ம எதிர்காலம் என்ன என்று நாம் முடிவு செய்து கொள்வது, நாட்டுக்கு நல்லது எதுங்கிறத முடிவு பண்ற தேர்தல். நீங்கள்லாம் இளைஞர்களாக இருந்த போது அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்னு விட்டதுதான் இங் உங்கள் முதுமையில் இன்னும் நம் இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. எங்களால் சொல்ல முடிந்த ஒரே தைரியமான வார்த்தை, நாங்கள் நேர்மையானவர்கள். எங்கே இதற்கு எதிரொலி ஒரு வருகிறதா பார்ப்போம். அங்கிருந்து பண மூட்டையை பதுக்கி கொண்டிருக்கும் திருடர்கள் எப்படி பேச முடியும்? திருடர்களுக்கு தேள்வேறு கொட்டி விட்டது, பேசவே மாட்டாங்க. யாரையும் எந்த தலைவரையும் அவமதிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் திருடனை திருடன் என்று விழிக்கும் தைரியம் தமிழ் மக்களுக்கு வந்தே ஆக வேண்டும். தெருவில் சங்கிலி அறுத்துக்கிட்டு போறவன் பின்னாடி திருடன் திருடன் கத்திக்கிட்டு ஓடுறவங்க, அதையே ஒரு வங்கி மேனேஜர் செஞ்சா அது கையாடல்ங்கிறான், மந்திரி செஞ்சா ஊழல்ங்கிறான், பிரதம மந்திரி செஞ்சா அது யாரோ செஞ்ச பெசகுங்கிறான். எல்லாருமே திருடர்கள் தான் என்னை பொறுத்தவரை. அவர்களை நீங்கள் வணங்கக்கூடாது, அவர்கள் உங்களை வணங்க வைக்க வேண்டும். நம்முடைய குடியரசுக்கு வணங்கியே ஆக வேண்டும் அவர்கள். ஏன் நாங்க நோட்டா போட்டுட்டு போறோம், எங்களுக்கு யாரையுமே பிடிக்கல ஐயா. அங்க ஒரு பக்கம் முன்னாள் மந்திரி தன் மகனுக்காக நோட்டா போட்டுக்கிட்டே இருக்காரு, மூட்டை மூட்டையா கட்டி. நீங்களும் நோட்டா போட்டா நாடு என்ன ஆகும்? கரெக்டா போடுங்க, தேடி போங்க. நல்லவர்கள் யார் என்பதை உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். எந்த ஒரு வியாபாரமா இருந்தாலும் அதுல எனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்கிற மந்திரிகள் எப்படி இந்த நாட்டை நடத்த முடியும்? விவசாயிகளுக்கு அவருடைய பொருளை நேராக சந்தையில் கொண்டு போய் சேர்க்கும் வழி செய்து விட்டாலே அவர்களுக்கு முதலீட்டை விட நூறு மடங்கு வருமானம் வரும். நல்ல ஒரு காலத்தை நோக்கி தமிழகத்தை நகர்த்துவதற்கு நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். ஏப்ரல் பதினெட்டு அது தேதி. இது வேட்பாளர், இது சின்னம்.